கிரகப்பிரவேசம் வச்சிருக்கேன் பிப்ரவரி ஃபிஃப்டீன்த்து. ஸோ அது ஆக்சுவலி இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு தான் நான் வந்தேன். இருந்திருந்தா எப்படியாவது இருந்திருந்தா கொடுத்துருக்க முடியுமோ என்னவோ தெரியல.
ஓகே, உங்க உங்க வீட்டோட கிரகப்பிரவேச இன்விடேஷன் அவரோட சமாதியில வச்சு பண்ணிருக்கீங்க.
இழக்க கூடாத ஒரு ஒரு தலைவரை வந்து இழந்துட்டோம். தலைவர்னு சொல்றதை விட வீட்டில் ஒருத்தராக தான் பார்த்துட்டு இருந்தோம். மொத்த என்டையர் ஃபேமிலி. அரசியல்லாம் வரத்துக்கு முன்னாடி ஆஸ் அ ஃபிலிம் ஆக்டரா எல்லாருக்கும் ஸ்டார்டிங் ஃப்ரம் எங்கள் அப்பா, அம்மா, அண்ணா, நான், என்டையர் ஃபேமிலினே சொல்லலாம். எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஃபேன் அவருக்கு. எனக்கு இப்போ ரொம்ப எமோஷ்னலாக இருக்கு. இன்னைக்கு ஜான்வரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் நான் வந்திருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒன் மந்த் ஆயிடுச்சு. பட் இருந்தாலுமே வீட்டில் ஒருத்தர் இல்லைன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான். ஆஹ் இந்த ஒரு ஃபீல் நிஜமாவே வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி வீட்டில் ஒருத்தங்களை இழந்தோம், அப்போ இருந்தது. அடுத்து டென் இயர்ஸ் முன்னாடி எங்க அப்பா, அதே ஒரு அழுக, அதே ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயம். பட் ஆஸ் எ லேடியா நிறைய பேர் வந்து வெளியிலாம் வராங்க தெரியுமா. பட் என்னால் அன்னைக்கு இங்க வர முடியல, பாப்பா இருந்தா. இல்லைன்னா நான் கண்டிப்பா வந்திருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் டேவே நான் வந்து பார்த்துட்டு போனேன். ஸோ அம்மா ஒன் மந்த் கழிச்சு வந்திருக்காங்க வீட்டுக்கு. ஸோ அதனால பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, சரின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தேன். அவ்வளோதான், அவ்வளோதான். இது இது யாராலையுமே வந்து இந்த இழப்பை வந்து ஈடு செய்ய முடியாது. என்னோட ஸ்பெஷல் ஆறுதல் வந்து அந்த என்டையர் ஃபேமிலிக்கு, மேம் ப்ளஸ் ரெண்டு பசங்களுக்கும். ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. நானும் எங்கள் அண்ணாவும் அந்த இதுலேருந்து வந்திருக்கோம். ஸோ அது மாதிரி எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க என்டையர் தமிழ்நாடும். We will meet soon. Thank you. Thanks.
எங்க இருந்து வரீங்க மேடம்?
வில்லிவாக்கம்லேருந்து வரேன். ஃபேமிலியில் ஒரு மெம்பரை நம்ம வந்து லூஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ, ரொம்ப க்ளோஸான இருக்கிற ஒருத்தர். பட் ஒரே ஒரு வாட்டி மட்டும்தான் நான் நேரில் பார்த்துருக்கேன். பார்த்து ஒரே ஒரு ஹாய் மட்டும்தான் சொல்லியிருக்கோம். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் சம்திங் அந்த அந்த ஒரு இயரில் ப பேசினது கிடையாது, நேரில் ஒரு ஃபோட்டோ கூட கிடையாது. ஆனால் அவரோட ஃபோட்டோ வந்து வீட்டில் ஃபுல்லாக இருக்கும். அப்பா இருந்த காலத்துலேருந்தே ஃபோட்டோலாம் நிறைய நாங்கள் வச்சுருப்போம். எப்போ பார்த்தாலும் அந்த படங்கள், அந்த பாட்டு, அது மட்டும்தான் ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த பாண்டிங் வந்து ரொம்ப க்ளோஸ் ஆயிடுச்சு. அதனால தான் வேற வேற என்ன சொல்ல முடியும், வேற எதுவுமே இல்லை, அது மட்டும்தான்.
எப்ப நேர்ல பாத்துருக்கீங்கன்னு சொன்னீங்க, எப்போ எந்த சந்தர்ப்பத்தில் அவரை பார்த்தீங்க?
ஆஹ் வில்லிவாக்கம்ல ஒரு கட்சி மீட்டிங் நடந்தது, அப்போ நான் பார்த்தேன்.
பர்சனலா மீட் பண்ணது மேடம்?
பர்சனலா நான் மீட் பண்ண எனக்கு சான்ஸும் கிடைக்கல, நான் மீட் பண்ணல. ஒரே ஒரு போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், பட் முடியல. அவரை மட்டும் போட்டோ எடுத்துட்டு போயிட்டேன் அந்த year. Two thousand seventeen around two thousand sixteen or செவன்டீனில் வில்லிவாக்கம் meeting நடந்தது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில். அப்போ ஆஃபீஸ்லேருந்து எதாச்சும் வரும்போது ஜஸ்ட் போஸ்டர்லாம் பார்த்துட்டு நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன், என்ன ஏதோ நடக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் சொன்னார், இல்லை அவரே வந்திருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் அங்கேயே இருந்தோம். அவர் வந்து எல்லார மாதிரியும் ஃபர்ஸ்ட் முடிஞ்ச உடனே அவர் கிளம்பிடல, இது உண்மை. அந்த சிசிடிவி இருந்தா கூட பார்க்கலாம் நம்ம. எல்லாம் இருந்த கூட்டம் மொத்தமா கிளம்பினதுக்கு அப்புறமா லாஸ்டா இறங்குனது அவரு. எல்லா- எல்லாரும் போய் சேஃபா போயிட்டாங்களா அப்படின்னு பாத்துக்கிறதுல ஒரு இது. ஸோ இருந்து பார்த்துட்டு வந்தோம். பட் பேச முடியல அண்ட் ஃபோட்டோஸ்லாம் எதுவும் எடுக்க முடியல. அவரை மட்டும் தனியாக இண்டிவிஜுவலாக ஃபோட்டோ எடுத்தோம், அவ்வளோ. ஆக்சுவலி எல்லாருமே சொல்லுவாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணின ஒரு விஷயம், பட் ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல, அதை ஏற்றுக்கவும் மனசு இல்லை. இவ்வளோ வந்து உடம்பு சரியாம இருக்கும்ட்டு எதிர்பார்க்கல. சரி அப்படி இப்படி இருந்துருவாங்க. அஹ் எல்லாருக்குமே வந்து லைஃப் ஜேர்னின்னு ஒன்று இருக்கு, அதுல ஒரு எண்ட் ஒன்று இருக்கு. பட் இவருக்கு இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான். ஆனா வந்து அக்செப்ட் பண்ணின்னு இருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒன் மந்த் ஆயிடுச்சு. பட் எப்போ நினைச்சாலுமே வந்து கண்ணில் வந்து தண்ணி வராம இருக்கவே இருக்காது. எத்- ஏதாவது ஒரு இப்போ கூட ஒரு பாட்டோ இல்லை அந்த பேசுற ஒரு இதுவோ இல்லை ஏதாவது ஒரு அவர் பேசுற ஒரு காமெடி இது இதுவோ பார்த்தாலே வந்து கண்ணில் தண்ணி வராம இருக்காது. கூட வரும்போது அதை பத்தி பேசிட்டு வருமே தவிர உள்ள வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா கண்ணில் தண்ணி வந்து இது வந்து ஒரு அதுவா வருது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆத்மார்த்தமா மனசுல இருந்து வர இதுதான்.
என்ன காரணம் உங்களுக்கு கேப்டன் அந்த அளவுக்கு பிடிக்கிறதுக்கான காரணம்?
அ- அதான் நான் ரொம்ப வந்து க்ளோஸ் டு the heart. திருப்பி திருப்பி அதுதான். ஒரு வீட்ல ஒருத்தங்க இருந்து அது ஏன்லாம் தெரியாது, பார்த்தது இல்ல. அதான் திருப்பி திருப்பி சொல்றேனே, வெறும் ஸ்க்ரீன்ல பார்த்திருக்கோம், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரே ஒரு மீட்டிங்ல பார்த்திருக்கேன், அவ்வளவுதான். ஏ- ஏதோ ஒரு இது மேபி அங்க ஸ்டார்டிங்ல இருந்து அப்பா அம்மா அவங்கெல்லாம் வந்து அவரோட இதுவா இருந்ததுனால அதுவே பார்த்து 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 உள்ள ஊறி அது அது மாதிரி ஆயிடுச்சு. ஒரு டை ஹார்ட் ஃபேன் வாங்கல, அது இது மாதிரி தான். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் கட்சி, ஆன் ஸ்க்ரீன் அது வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம். வேர்ட்ஸ் தான், நோ வேர்ட்ஸ் டு எக்ஸ்பிரஸ்.
எந்த ப- எந்த படத்துல இருந்து அவருக்கு ரசிகையா மாறினீங்க?
ரசிகை வந்து ஸ்டார்டிங்லேருந்து நிறைய இருக்கு. அஹ் கேப்டன் பிரபாகரன், oomaivizhigal, அஹ் ஊமை oomaivizhigal, அஹ் தவசி, புலன் விசாரணை, நிறைய. லாஸ்டா வந்து மரியாதை, சொக்கத்தங்கம், அஹ் ந- ந- நிறைய நான் விட்டு போயிருக்கேன். பட் எனக்கு அதான் இப்போ வேர்ட்ஸ் வராததுனால அந்த வார்த்தை வீட்டுக்கு போனோடனே கண்டிப்பா ஞாபகம் வரும், லைனா ஞாபகம் வரும். பட் இப்போ ரொம்ப இதுவா இருக்கிறதுனால இதோ இப்போ பேசினமே மாநகர காவலன், ஆஹ் உளவுத்துறை, வாஞ்சிநாதன், சத்திரியன், அதெல்லாம் வந்து வெளியிலேயே அப்படியே மனப்பாடமா தெரியும் எல்லாமே. நெக்ஸ்ட் இதான் வரும், நெக்ஸ்ட் இதான் பேச போறாரு. அது நான் மட்டும் இல்லை, அதான் சொல்றேனே, நாலு பேருமே அஹ் மனப்பாடமா அது தெரியும். ஆஹ் அண்ணாவுமே வந்து ரொம்ப பெரிய ஃபேன் அதுல. அஹ் அவங்க அந்த கேப்டன் பிரபாகரனா, கேப்டன் பிரபாகரன் படம் போது அந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டு அம்மா போட்டோ எடுத்து இன்னும் வச்சிருக்காங்க, வீட்டுல இருக்கு, ஆல்பம்ல இருக்கு.
ஓகே, நீங்க முதல் முதல் கேப்டன் படம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு oomaivizhigal தான் ஞாபகம் இருக்கு. oomaivizhigal ஞாபகம் இருக்கு. அப்புறம் விவரம் தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நிறைய படங்கள் சொல்ல சொல்ல எது நல்லா இருக்கும், ஆஹ் ரொம்ப அதான் நம்ம ஃபுல்லுமே வந்து நாட்டை பத்தி அந்த மாதிரி தான் எல்லாமே இருக்கும். ஸோ அதனால அதுக்கப்புறம் சொல்ல சொல்ல போட்டு பார்த்தேன். எனக்கு நானா ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து எனக்கு oomaivizhigal. இப்போ வரைக்கும் எனக்கு அதுதான் ஞாபகம் இருக்கு. டிஎஸ்பி தீனதயாளன்.
ஓகே, இந்த வசனம் இவ்வளவு ப- படங்கள் பார்த்துருக்கீங்க, எல்லாமே தரவா தெரிஞ்சிருக்கு.
டி ம்
ஒரு படங்கள்ல பிடிச்ச வசனம்னா ஏதோ எந்த வசனம் சொல்லுவீங்க?
oomaivizhigal படத்துல வந்து ஆஹ் அதான் இவரு எஸ் எஸ் சந்திரன் அவரு அவரோட லவர் வந்து லவ்வரோட அப்பாவை வந்து கொன்னுடுவாங்க. அவர் வந்து ஏதோ ஒரு க்ளூ ஒண்ணு கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு செஸ் போர்டு கிட்ட வந்துட்டு அவர் இறந்துருவாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆ செஸ் போர்டு கிட்ட வந்து இறந்துருவாரு. அப்ப வந்து இவர் அப்படியே அதை நினைச்சு அந்த எஸ் எஸ் சந்திரன் அவர் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. அப்புறம் தலைவர் ஆ சாரி தான் கேப்டன் வந்து பார்த்துட்டு அந்த இது இருக்கும்ல, லட்டி இருக்கும்ல, அதை வச்சு இப்படி பார்த்துட்டே இருப்பாரு. பார்த்துட்டு check to Raja, Raja check, ராஜாவுக்கு செக், அதுல அவர் காமிச்சிருப்பாரு. அந்த அந்த டயலாக் வந்து கண்டிப்பா அந்த காலத்துல மேபி கண்டிப்பா செம்ம கிளாப்ஸ் அண்ட் விசில்ஸ் வந்திருக்கும். ஆஹ் அதான் இந்த இது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பாட்டுன்னு பார்த்தா நிறைய பாட்டு, பாட்டெல்லாம் கேட்கவே வேண்டாம். இப்போ இதை இப்போ அப்பயும் கேட்டுட்டே இருப்போம். இப்போ இறந்ததுல இருந்து ஃபுல்லா அவரோட ஹிட்ஸ் தான் போயின்னு இருக்கு வீட்டுல. ஸோ இப்போ பாப்பாவும் பார்த்துட்டு இருக்கா பாட்டெல்லாம், அதுக்கும் புரிஞ்சிருச்சு பாட்டு. ஆஹ் இன்னொரு ஒரு விஷயம் யாரும் நம்பவும் மாட்டாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அது இந்த நான் இன்ஸ்டால பார்த்துட்டே இருக்கேன், அழுது ஃபீல் பண்ணிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த கட்சி கொடி தெரியுது அவளுக்கு, அவரோட ஃபேஸ் தெரியுது. இந்த பக்கம் இப்படி கிராஸ் பண்றோம், இந்த இடத்த பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட்டுட்டு அந்த ஃபிளாக் பார்த்து சல்யூட் அடிக்கிறது. அந்த நான் அழக்கூடாதுன்னு நினைச்சு போயிட்டு இருக்கேன். அந்த டைம்ல இந்த இது பண்ண உடனே திருப்பி அழுக வந்துச்சு. ஸோ அப்படியே இருப்பாரு, நம்ம கூட தான் இருப்பாரு அப்படி நம்மளே சொல்லி மனசை தேத்திக்கணும். அவங்களோட ஃபேமிலிக்கும் ரொம்ப ஒரு இழப்பு தான் அது. அது யாராலையுமே ஈடுகட்ட முடியாது. வருஷங்கள்லாம் கண்டிப்பா வந்து மேடம் ரெண்டு பசங்க எல்லாரும் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். கூடிய சீ கூடிய சீக்கிரம் மீட் பண்ணோன்ட்டு ஒரு ஆசை. பட் தெரியல, இன்னும் நான் வீட்டுக்கெல்லாம் போகல. பட் நம்ம அவசரம் அப்படி போய் பேசுறதெல்லாம் நல்லா இருக்காது. இப்போதைக்கு இவரை பார்க்கணும். சரி இங்க இருக்காருல்ல, ஸோ இங்கே நம்ம கூடயே இருப்பாரு அப்படின்ற ஒரு மைண்ட். காலையில காலையில ஒரு எயிட் தேர்ட்டி எனக்கு தெரியும் நியூஸு. ஃப்ரெண்ட் வந்து ஒர்க் பண்றாங்க, இதுல மீடியால இருக்கான். அவன் சொல்லி தான் எனக்கு தெரியும். அதுதான் சொல்றேனே, two thousand thirteen to two thousand twenty three twenty three so இந்த டென் இயர்ஸ் கேப்பு. அந்த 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 இது என்னைக்காவது பாத்திரக்கூடாதுன்னு வரும் இல்லையா? தேமு இப்படித்தானே போடுவாங்க, தேமுதிக தலைவர் vijayakanth காலமானார் அப்படின்லாம். அதை பாத்திரவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு சமயத்துல பார்த்துட்டேன். அது கண்டிப்பா வந்து ஒரு ஏத்துக்க முடியாது. இது மேல பேசினா அழுக வரும்னா. இவங்க வேற டெய்லி பேசும்போது எப்-, ஏதாவது ஒரு டாபிக் வந்துரும். இப்ப இப்பதான் சொல்றேன்னா, இப்ப யாராவது ஒருத்தங்க இறந்துருப்பாங்கல்ல வீட்டுல, பெரியவங்க, பெரியப்பா, தாத்தா, பாட்டி, அந்த மாதிரி இறக்கும்போது அவங்கள பத்தியே ஏதாவது பேசிட்டே இருப்போம். இல்ல ஒண்ணு படத்தை போட்டுருவாங்க. அந்த டாபிக் எப்படி இருந்தாலும் வந்துரும். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு டூ டைம்ஸாவது பேசிடுவோம். இல்லைன்னா நான் வந்து தனியா இருக்கும்போது கண்டிப்பா அந்த சாங்ஸ் தான் கேட்டுட்டு இருக்கேன். இது அதான் உண்மை. இன்ஸ்டால பார்த்தாலும் தெரியும். அந்த ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே வந்தேன் நான். முடிச்சுட்டு டுவெண்ட்டி எயித் நடந்தது, தேர்ட்டியத் வந்தேன் நான். வந்து பார்த்துட்டு அந்த வீடியோ எடுத்து அதையும் நான் இன்ஸ்டால போட்டேன். பட் நம்மளுக்கு இப்படிதான் மனசு தேத்திக்கணும், வேற ஆப்ஷனே இல்லை, என்ன பண்ண முடியும். மக்கள் வந்து ஏமாந்துட்டாங்க. ஆஹ் இப்ப அவங்க ஒரு இது போது சொல்லியிருந்தாங்க, கேப்டன் வந்து தவற விட்டுட்டாங்க வாய்ப்பை அப்படின்னு. கிடையாது, மக்கள் தவற விட்டுட்டாங்க. இதுக்கு இதுக்கு மேல வந்து பேசி யூஸ் இல்லை, அவ்வளவுதான். ஒ- ஒரு எப்படி அவர் வந்து கடவுள் ஆயிட்டாரு, அங்கிருந்து பாத்துப்பாரு யார் மூலியமா அது அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையில இருக்கும், அவ்வளவுதான். மீடியா வந்து ரொம்ப அந்த மீம்ஸ் போடுறதோ இல்ல அவரை பத்தி ட்ரோல்ஸ் போடுறதோ அது எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அது அதுல அதுக்கெல்லாம் வந்து அசர ஆள் கிடையாது. ஆஹ் அது சொல்ல மாட்டேன் அந்த ஒரு ரீசனா. பட் மனசளவுல அண்ட் எல்லாருமே அவர் மனுஷன் தானே, உடம்புல ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கள பாத்துக்காமலாம் இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, கரெக்டான ட்ரீட்மெண்ட் அவருக்கு கொடுத்து தான் இருந்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. ஆஹ் யாருக்கும் சொல்றதுக்கும் ஆக்சுவலி உரிமை கிடையாது. அங்க இருந்து உண்மையா பார்த்தா மட்டும்தான் அதை பத்தி பேசணும். வெளியில என்ன வேணா பேசுவாங்க. ஸோ அதனால வந்து நிஜமாவே ஆஹ் வயசு இஷ்யூ பிளஸ் உள்ள ஹெல்த் கண்டிஷன், வயசுக்கு வயசு மாறும்ல. இப்போ தேர்ட்டி இயர்ஸ்ல கூட இறந்துடுறாங்க. ஸோ வயசுக்கு வயசு மாறும். அவளுக்கு அவருக்கு ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூஸ் இருந்திருக்கு. அது ஒண்ணுதான் அவர் இறந்த ரீசன் மட்டுமே தவிர்த்து இந்த ட்ரோல்ஸுக்கெல்லாம் அவர் பயப்படுற ஆளும் கிடையாது. பக்கத்துல யார் என்ன அரசியல் அந்த சூழ்ச்சிக்கெல்லாம் அவர் பயப்படுற ஆள் கிடையாது. அந்த நேம் அந்த நேம்க்கு பின்னாடி அவ்வளோ அர்த்தங்கள் இருக்கு. அதான் அவர் ஆன்சர் அதுலயே இருக்கு, அவ்வளவுதான். நானுமே என்னோட இதுல வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். அந்த காலத்துல சொல்லுவாங்க எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்திருக்கு, சிவாஜி சாருக்கு இருந்திருக்கு. பட் இப்போ விவரம் தெரிஞ்சு இவ்வளோ கூட்டத்தை பாக்குறது இவருக்கு மட்டும்தான். அவ்வளோ பெரிய மனுஷன். புத்தகம் இல்லாம இவங்கெல்லாம் சொன்னாங்க, அதை பத்தி நான் தெரிஞ்சுட்டேன். இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நான் என் பொண்ணுக்கு மட்டும் தான் சொல்லித்தர முடியும். அடுத்தடுத்து வர்றவங்களுக்கு அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு கட்டுரை மாதிரி போட்டு நாலு நாலு பாட்டுலாம் போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை, போடலாம். I'm okay, accepted. நான் வந்து என் ஃபேமிலியில சொல்லுவேன், டைலாக்கே சொல்லிட்டு இருப்பேன், ஓட்டு போட்டா vijayakanthக்கு மட்டும் தான் போட்டுவேன், ஐ மீன் சாருக்கு மட்டும் தான் போடுவேன், வேற யாருக்கும் போட மாட்டேன்.
நம்ம நம்ம சுத்தி இருக்கிறவங்கள சொல்ல முடியும். அவ்வளோ பெரிய இப்ப இவ்வளோ பேர் வந்து நின்னாங்க, எல்லாரும் போட்டிருந்தாலே அவர் ஜெயிச்சிருப்பாரு, என்னன்னு தெரியலையே. வந்து வந் அதாவது ஒரு மனுஷனா தான் வந்து பார்த்து ஃபீல் பண்றாங்க தவிர தலைவர் லெவலுக்கு எடுத்துட்டு போல, ஏன்னு நம்மளுக்கு தெரியல. அது கூட அதோட ஆன்சர் எனக்கு தெரியல. இங்கேருந்து பவர் ஏத்திட்டு வருவாங்க, கண்டிப்பா இருக்கும். நம்மளுக்கே இருக்குல்ல. இப்ப போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், போய் பார்த்துட்டு பாப்பா போட்டோலாம் பார்த்து நின்று பேசிட்டு வருவோம்ல, ஏதாவது பேசிட்டு வருவோம், இல்லை போகும்போது பை சொல்லிட்டு வரோம், எங்கேயாவது வெளியே தூரம் ரொம்ப தூரம் போனோம்னா போயிட்டு வரோம் பை, இருக்கும்போது தட்டி பை பார்த்துக்கோ அப்படி சொல்லுவோம். இல்லாத போது போட்டோலாம் பார்த்து தான் பேசுவோம். இப்போ நின்று பேசும்போது நம்ம வேண்டி வேண்டிக்கணும், அவ்வளோதான். இப்போ போயிட்டாரு அப்படின்னா நம்ம வேண்டிக்கிறதே அதுதான். ஆஹ் நல்ல ஸ்ட்ரென்த் கொடுங்க, நல்லா பார்த்துக்கோங்கன்னா அந்த பேசும்போது திருப்பி திருப்பி அதே தான் அந்த சினிமா டைலாக்ஸ்லாம் வரும்ல, ஆஹ் அதெல்லாம் மனசுல அப்படியே வச்சுக்கிட்டு அதே தைரியத்தோட அப்படியே போயிட வேண்டியதுதான்.
தெரிஞ்சு செஞ்ச நல்லதை நான் உதவிகளை தெரியாம நிறைய உதவி செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வெளியே செஞ்சு சொல்லி மக்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு ஆஹ், தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு உதவி ஆஹ், மக்களுக்கு தெரியாது, மீடியா கவர் பண்ணாத ஏதாச்சும் ஒரு செய்தியோ இல்லை உதவியோ தெரிஞ்சு ஏதாச்சும் இருக்கா ஞாபகத்தில்?
இல்ல, நான் எல்லாமே கவர் ஆயிடுச்சு. எனக்கு எனக்கே புதுசா தெரிஞ்சது வந்து இவங்க தனுஷோட அவங்க சிஸ்டருக்கு வந்து எஜுகேஷன் ஹெல்ப் பண்ணது தான் எனக்கு எனக்கு புதுசா. இத்தனை காலத்துல நம்ம நிறைய பார்த்துருக்கோம், புதுசா தெரிஞ்சது அது மட்டும்தான். ரொம்ப அதான் நெகிழ்ச்சியான தருணம்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இருந்தது. கஸ்தூரி ராஜா சார் சொல்லி தான் தெரியும் எனக்குமே. ஒரு அது ஒரு புது நியூஸ் தான். பட் ரொம்ப ஒரு அதான் சந்தோஷமான ஒரு விஷயம். எஜுகேஷனுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவாருன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த விஷயம் வந்து ரொம்ப அவரும் ஃபீல்ட்ல இருந்து பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அவரு சொன்ன ஒரே ஒரு இதுதான், எனக்குன்னு ஒரு இடம், என் பசங்களுக்குன்னு ஒரு இடம், என் பொண்டாட்டிக்குன்னு ஒரு இடம் உங்க மனசுலயும் இந்த தமிழ்நாட்டிலயும் இருக்கும். அது இருந்துருச்சு. கண்டிப்பா அவங்களும் நல்ல ஃபியூச்சரோட கண்டிப்பா வருவாங்க. நம்ம கோரிக்கைன்னு எதுவுமே இவரை பொறுத்த வரைக்கும் வேண்டாம், அதுவா நடக்கும். இங்க இருந்தாதான் நல்லா இருக்கும். பீச்லயே கொடுத்திருந்தாலும் இதுதான் கரெக்டான பிளேஸ். ரொம்ப heart of the city number one. பீச்சும் heart of the city தான், இல்லைன்னு சொல்லல. அவரோட இடம், அவருக்குன்னு ஒரு இடம், அது இந்த இடம் கரெக்டா இருக்கும். போதும் போதும், அது எல்லாருக்கும் ஃபேமிலிக்கும் போதும், ஸ்பெஷலி எனக்கு போதும். எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான். ஒரு டென் என் லைஃப் பர்சனல் லைஃப்னு பார்த்தா ஒரு டென் இயர்ஸ் கேப்ல நடந்துருச்சு. ஆஹ் இருப்பாரு, கூட இருப்பாரு. எங்க அப்பா எப்படி கூட இருப்பாரோ அது மாதிரி கூட இருப்பாரு. கூட இருந்து என்ன பண்ணிருவே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல வந்தாலும் இருப்பாரு. பிளெஸிங்ஸ்க்கு இருந்தா அது போதும் போதும். கிரகப்பிரவேசம் வச்சிருக்கேன் பிப்ரவரி ஃபிஃப்டீன்த்து. ஸோ அது ஆக்சுவலி இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு தான் நான் வந்தேன். இருந்திருந்தா எப்படியாவது இருந்திருந்தா கொடுத்துருக்க முடியுமோ என்னவோ தெரியல.
ஓகே, உங்க உங்க வீட்டோட கிரகப்பிரவேசம் இன்விடேஷன் அவரோட சமாதியில வச்சுட்டு வந்திருக்கீங்க.
வந்துருவாரு. பிளெஸிங்ஸ் போதும்.